Hello viewers, welcome back to YouTube channel. So தமிழில் வந்துட்டு சிறகடிக்க ஆசையில் முத்துவுடைய Past Life எப்போ வரும்னு சொல்லி நம்ம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் சிறகடிக்க ஆசையுடைய ரீமேக் வெர்ஷன் வந்துட்டு தெலுங்குல வரப்போகுதுன்னு ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ ஃபைனலாக அந்த சீரியலுடைய ப்ரோமோ வந்தாச்சு. ஸோ இங்கே நம்ம எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கு எல்லாத்துக்குமான ரீசன் அந்த ப்ரோமோல வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னா முத்துவுடைய Past Life அந்த ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. அவ்வளோ எமோஷனலாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா முத்துவுடைய அம்மா வந்துட்டு நல்லா வரைவாங்கன்னு சொல்லி விஜய் அம்மா வரைவாங்க நமக்கு தெரியும். ஸோ அவங்க வரைஞ்சு கொடுத்த ஒரு பிக்சரை வந்துட்டு அவங்க வந்து இந்த சீர்திருத்த பள்ளியில வந்து வச்சு இது பண்ணிட்டு இருக்காரு. அவங்க கூட இருந்த பசங்களாம் அவங்க வந்து ரொம்ப கேலி பண்ணிட்டு இருக்கும்போது ஸோ அவங்க அம்மா மேல அவர் எவ்வளோ பாசமா இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ அவர் திரும்பி வீட்டுக்கு சீர்திருத்த பள்ளியிலேருந்து வரும்போது விஜய் அம்மா எப்படி ரியாக்ட் பண்றாங்க, ஸோ வீட்டை விட்டு வெளியே துரத்தி கதவை சாத்துற மாதிரி அவங்க காமிச்சிருந்தாங்க. ஸோ அங்க தெலுங்கு வெர்ஷன்ல வந்துட்டு ஆல்ரெடி விஷ்ணுகாந்தை வந்து ஹீரோவா பண்றாங்க, அமுல்யா கவுடா வந்து ஹீரோயினா பண்றாங்கன்னு அப்டேட் கொடுத்திருந்தேன். ஸோ ஹீரோவுடைய அம்மாவா இவங்க அனிலா மேம் தான் பண்ண போறாங்கன்னு எனக்கு அப்டேட்ஸ் கிடைச்சது. உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ கன்ஃபார்ம் தான். ஸோ இப்போ அங்க வந்துட்டு சேம் அவங்களே தான் பண்றாங்க. கண்டிப்பா இந்த Past Life வந்துட்டு தமிழ்ல கேட்டிருப்பாங்க. தமிழ்ல ஸ்டோரி கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுமே எடுத்திருப்பாங்க. ஸோ சேம் ஸ்டோரி தான் தமிழ்லையும் மூவ் ஆகும். ஒருவேளை இங்க ரிவீல் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணியிருந்தா வேணா லைட்டாக ட்விஸ்ட் வச்சு மாத்தலாம். ஸோ அவங்க ப்ரோமோ போய் பாருங்க, எப்படி இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ தெலுங்கு ஃபேன்ஸ் யாராச்சும் சிறகடிக்க ஆசை மறக்காம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சர்ப்ரைஸ் நியூஸா இது. ஓ, தெலுங்குலயும் வந்தாச்சு. ஸோ இந்த சீரியல் வந்துட்டு கன்ஃபார்மா ஒரு பிரைம் டைம் சீரியல். ஸோ இங்க எப்படி 9 ஓ கிளாக் டெலிகாஸ்ட் ஆகுதோ அதே மாதிரி அங்கேயுமே 9 ஓ கிளாக் தான் சீரியல் வந்து லான்ச் பண்ண போறதா நமக்கு அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ ஹீரோ ஹீரோயின் பத்தின ப்ரோமோ வந்து சீக்கிரமா வரப்போகுது. சீரியலோட நேம் வந்து குடி காண்டலு. ஸோ இந்த சீரியல் பத்தின அப்டேட்ஸும், ஸோ அது மட்டும் இல்லாம சிறகடிக்க ஆசையோட அப்கமிங் பத்தி வந்து நான் போஸ்ட் பண்றேன். So stay tuned to YouTube channel. Thanks for வாட்சிங் அண்ட் பை.